திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க பதிகமெல்லாம்.
திருக்கடைக்காப்பு.
மூன்றாம் திருமுறை முப்பத்தி ஒன்று, பண் கொல்லி திருமயேந்திரப்பள்ளி அந்த தலத்தில் பாடியிருக்காரு.
தலம்
இப்போ நாம் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. உங்களுடைய அன்பு இருந்தால் தான் இந்த வீடியோலாம் எல்லா இடத்தையும் போய் சேரும். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் இந்த பதிவை பெருகச் செய்யுங்க.
திருக்கல்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது இறைவனுடைய இறைவன் எனக்கு கொடுத்த தொண்டு. தொண்டெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தேன். இப்போ என் தொண்டை பிடுங்கிட்டாரே என்னடான்னு பார்த்தா என்னை பாட சொல்லிட்டார். தேவாரமும் திருவாசகமும் பாடுமா அப்படின்ட்டு. இதை கொண்டு வந்து சேர்த்த பிறகு திருப்புகழ பாடினார். ஆகையினால நான் எந்த பள்ளியிலையும் போய் படிக்கலை. எனக்கு சிவபெருமானுடைய திருவருளால் திருவாசகம் தெரியலன்னு எங்கள் மாணிக்க வாசகர் தான் எனக்கு குருவாக வந்து எனக்கு எல்லாம் தெரிய வச்சார். தேவாரம் தெரியல அப்படின்னு ஒரு நல்ல ஆசிரியரை எனக்கு அமைச்சு கொடுத்தாரு யூடியூப் மூலம். அதில் கொஞ்ச காலம் பயிற்சி பண்ணேன். எனக்கு ஏற்கனவே கேள்வி ஞானத்தில் எல்லாருடைய குரல்லையும் நான் பாடுவேன். ஆகையினால ஓரளவுக்கு நம்மளால் தரவாலாம் அவ்வளோ அந்த அளவுக்குலாம் ஞானம் கிடையாது. ஓரளவுக்கு இந்த பண்ணுன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பண்ணெல்லாம் இப்படிலாம் தான் நான் படித்தேன். படித்து உங்களுக்கும் அதை கொண்டு வந்து சேர்க்குறேன். நம்ம நம்ம படித்தது நம்மளோட இருக்க வேணாம், இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்களே, இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் இந்த யூடியூப்பை போடுறதுக்கு ஆரம்பித்தேன். எனக்கு எல்லா வேலைகளும் நல்ல பயனடைகிற, அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலைகள்லாம் நல்ல டிசைனுங்க பண்ணுவேன், வளையல் போ இது பண்ணுவேன், மாடல் மாடலாக வளையலுங்கெல்லாம் பின்னுறது பண்ணுவேன், கூடை பின்னுவேன், தையல் தெரியும், அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுவேன். இந்த மாதிரி நிறைய எங்கள் வீட்டுக்காரர் கூட தச்ச வேலை செய்வேன், எங்கள் அப்பா கூட நகை வேலை செய்வேன், எலக்ட்ரீஷியன் வேலை தெரியும். இந்த மாதிரி எல்லா வேலைகளும் தெரியும். அதெல்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய பணி. இது வந்து இறைவனுடைய திருவருள் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுனால இந்த தொண்டு செய்கிறேன். இந்த தொண்டுக்கு நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. நான் யார்கிட்டேயும் பொன்பொருள் கேட்டு நான் எதையும் போடுறதில்ல. என்னுடைய சொந்த செலவில் இதுக்கான நேரம், இதுக்கான நெட்டு செலவு, இதுக்கான முயற்சி. எனக்கு வீடியோவே போட தெரியாது. இதெல்லாம் ஒவ்வொன்றா நான் எவ்வளோ பேர்கிட்ட ஆதரவு கேட்டேன், யாரும் சொல்லித்தரல. என் மக அச்சரப்பாக்கத்தில் இருக்கா, அங்கே இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி என்னை கைட் பண்ணுவாள். அவள் பண்ணி அவள் சொல்லி கொடுக்குறது தான். அவளுக்கும் தெரியாத சில விஷயங்களை நிறைய யூடியூபருங்க நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர்கிட்ட கேட்டேன், யாரும் எனக்கு உதவி செய்யலை. ஆகையினால எல்லாம் என் என் சின்ன பொண்ணு தான் எனக்கு மிச்சம் மீதியெல்லாம் ஒன்று ஒன்று இன்னும் ரெண்டு மூணு தெரியாத விஷயங்கள்லாம் என் பேரன் அவன் இன்ஸ்டாகிராமு யூடியூப்லாம் வீடியோ போடுறான். என் சின்ன பொண்ணும் யூடியூப்பில் நிறைய சேனல் வச்சுருக்கா. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் அவள் நிறைய சேனலுங்கள்லாம் போட்டுட்ருக்கா. அவள் தான் என்னை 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 எல்லாம் சொல்லி கொடுக்குறது. ஆகையினால எனக்கு இங்கே எனக்கு உதவி செய்கிறதுக்கு அவருக்கு எதுவும் தெரியாது அவ்வளோவா. எந்த யூடியூப்பில் போய் பார்க்க கொள்ள தான் தெரியுமே தவிர வேறு எதுவும் அவருக்கு செய்ய தெரியாது. ஆகையினால நான் ஒண்டியாக தான் இதெல்லாம் எடிட் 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 பண்ணுறதுலேருந்து பாடுறதுலேருந்து போடுறதுலேருந்து எல்லாம் நான் தான் செய்கிறேன். ஆகையினால உங்களுடைய அன்பு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய அன்பை தான் நான் எதிர்பார்க்குறேன். அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம். திரைதரு பவளமும் சீர்திகழ்வாயிரமும் கரை தரும் அகிலொடு கணவலை புகு தரும் வரைவிலால் எயில் எய்த மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமினே. கொண்டேல் சேர்கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலமார்வாவியும் வண்டுலா பொழிலணி மகேந்திர பள்ளியுள் செண்டு சேர்விடையினான் திருந்தடி பணிமினே. கோங்கில வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்குவேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் மாங்கரும்பும் வயல் மகேந்திர பள்ளியுள் ஆங்கு இருந்தவன் கழல் அடியினை பணிமினே. வங்கமார் சேனுயர் வரு குறியால் மிகு சங்கமார் ஒளி அகில் தரு புகை கமழ் தரும் மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமினே.
நித்தில தொகை பல நிறைதரு மலரென சித்திர புணரி சேர்த்திகழ்ந்து இருந்தவன் மைத்திகள் கண்டன் நன்மயேந்திர பள்ளியுள் கைத்தல மழுவனை கண்டு அடி பணிமினே. ஐந்து பாடலோட இதை முடிச்சுக்கலாம். இன்னொரு பதிவில் உங்களுக்கு, ஏன்னா குறைஞ்ச நேரத்தில் போடணுன்றதுனால இதெல்லாம் நான் போடுறேன். நிறைய போட்டாலும் பார்க்காம விட்டுறீங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா நிறைய வியூவர்ஸ் பார்க்கவே மாட்டுறாங்க. ஆகையினால் குறைஞ்ச நேரத்தில் உங்களை போட்டு உங்களுக்கும் இந்த பதிவு வந்து சேரணும். இந்த பதிவை இன்னொரு ரெண்டாம் பாகமாக போடலாம். இந்த அருமையான திரு ஞானசம்பந்தர் அருளி செய்த திருக்கடைக்காப்பு திருமயேந்திரப்பள்ளியில் அருளி செய்தது. இதை பாடுங்க, கேளுங்க. இந்த ஐந்து பாடல்களை இப்போ படித்தோம். மொத்தம் பதினோரு பாடல்கள். மீதி பாடலை அடுத்த பதிவில் பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிவெல்லாம் பார்த்து நல்ல முறையில் நல்ல ஆதரவு கொடுங்க. திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் நீங்கள் படிக்கிறதும் பாடுறதும் மிகவும் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல அறிவு திறமை வரும். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பாடலை ஒரு பாடலை ஒரு வரியை எடுத்து சொல்லி கொடுத்தீங்கன்னாவே ஒவ்வொரு பாடலும் நாலு வரி அஞ்சு வரி தான் இருக்கும். அதை எடுத்து குழந்தைங்களுக்கு பாட பயிற்சி கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்ல கல்வி வளம் பெருகும். ஏன்னா ஞானசம்பந்தர் தான் முருகர், முருகர் தான் சிவபெருமான் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் அருமையாக சொல்லுவார். ஞானசம்பந்தராக வந்தது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையினால் தான் பொழுது சிவபெருமான் எதுவுமே ஞானசம்பந்தர் கேட்காமையே எல்லாத்தையும் கொடுத்தவர். அம்மாள் அம்பாளுடைய ஞானப்பால் உண்டவர். அம்மா ஞானசம்பந்தருக்கு பொற்கிண்ணத்தில் பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
போர்க்கிணத்துல
அதை அருந்தி ஞானமாக பொழியிறாரு. அந்த முருகப்பெருமானுடைய திருவருளும் ஞானசம்பந்தருடைய திருவருளும் சிவபெருமானுடைய பேரருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே
திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்த சம்பந்த
திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.